வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
ரிஷபராசி மகர லக்னம். பொதுவாக இந்த ரிஷபராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களை சென்டிமெண்ட் பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் பாசத்திற்காக அதிகம் இயங்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. என்னதான் தனிப்பட்ட முறையில் இவங்க திறமையாளர்களாக இருந்தாலும், வலிமை பெற்றவங்களாக இருந்தாலும், இவங்களுடைய பலம் பலவீனம் அப்படிங்கிறது இவங்களுடைய அன்பு தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் யார் மேலேயாவது அன்பு செலுத்தி கொண்டே இருக்கணும், இவங்க மேலேயும் மற்றவங்களுடைய அன்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்புகள். மற்றபடி வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இவங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக இருக்காது. வாழ்க்கை முழுவதுமே வெறுமனே அன்புமயமானது மட்டும்தான் அப்படிங்கிறத முழுமையாக நம்பக்கூடியவங்க. பட் இந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த சுய ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அனுகிரகம் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா உண்மையிலே இந்த பந்த பாசங்களோடு பிணைக்கப்பெற்று ஒரு சுக சௌகரியமான வாழ்க்கையை பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பரஸ்பரமான அன்பு இவங்க மற்றவங்க மேலே செலுத்துறதுக்கும் ஒருத்தங்க இருப்பாங்க, இவங்க மேலே செலுத்துறதுக்கும் ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த கொடுப்பினையை பெற்று வாழக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையிலேயே உருவாகும். பட் அதுவே சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்களோட வாழ்க்கையில் அது சார்ந்த நபர்களை இவங்க பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே இவங்களுடைய வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு மூல காரணமாகவும் இருக்கும். அதாவது எது இவங்களுடைய வாழ்க்கையை முழுமையடைய செய்ததோ அதுவே இவங்களுடைய வாழ்க்கையை பின்னோக்கி இழுக்கவும் செய்யும். அதனால் இந்த ரிஷபராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுயஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். இல்லை அப்படின்னா தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் அதிகமாகவே டிஸ்டர்ப் ஆகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. அதாவது பழமொழியே இருக்குது, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு. அந்த மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு லிமிட்டோடு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பட் இயல்பாகவே இந்த ரிஷபராசி மகர லக்னக்காரங்க விட்டில் பூச்சி மாதிரி, அது வந்து நல்ல விஷயமாகட்டும் அல்லது கெட்ட விஷயங்களாகட்டும் அந்த விஷயங்களாக தொடர்ந்து ஈர்க்கப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் சந்தோஷமான விஷயமா இருந்தாலும் அதில் அதிக களிப்புகள் பெறக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. துக்க விஷயங்களாக இருந்தாலும் அதில் அதிக மன வருத்தம் பெறக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு உண்டு. காரணம் என்னென்னா, இயற்கையாகவே இந்த ரிஷபராசி மகர லக்னக்காரங்க வெறுமனே வாய்ப்பேச்சு இல்லாமல் காரிய ரீதியான விஷயங்களில் இறங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதுவே மற்ற ராசி மற்ற லக்னம் அப்படின்னு வரும்பொழுது பெரும்பாலும் ஆலோசனைகள்லேயே எல்லா நேரங்களும் கழிஞ்சிரும். அதையெல்லாம் மீறி அந்த காரியத்தை அவங்க செயல்பாடுகளுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். பல நேரங்களில் காலதாமதம் அப்படிங்கிறதுனாலே அதெல்லாம் தட்டி போயிடும். ஆனால் இயற்கையாகவே இந்த ரிஷபராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்பொழுது யோசித்தாலே அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் காரியம்தான் எல்லாமே. அதனால தான் இவங்க எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. என்ன இருந்தாலும் சரி, தன் உண்டு தன் கடமை உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க. முதல்ல எதுவாக இருந்தாலும் வேலையை முடிச்சிடணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்கும். ஆனால் இந்த ரிஷபராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இயற்கையாகவே இந்த சென்டிமெண்ட் விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை அவங்க காட்டக்கூடியவங்க. ஸோ அது சார்ந்த காரியங்களில் அவங்க இறங்குவாங்க. அங்கே வந்து ஆலோசனைகளுக்கெல்லாம் இடம் இருக்காது. சின்னதாக ஒரு நம்பிக்கை கிடைச்சாலே போதும், முழுவதுமாக இவங்க அதில் ஈடுபடுத்தி கொள்வாங்க. இப்போ தான் வந்து இவங்களுக்கு இந்த அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதாவது அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி அல்லது கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி.
உங்களுடைய அளவுக்கு அதிகமான ஈடுபாடுகளே உங்களுடைய மன சஞ்சலங்களுக்கு பெரும்பாலும் ஒரு காரணமாக இருக்கும். அதில் மெயினாக இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள், மற்றவங்க மேலே இவங்க செலுத்தக்கூடிய அன்பு, பாசம் போன்ற விஷயங்கள் அதிக அளவில் இவங்களை சந்தோஷத்திற்கும் கூட்டிச் செல்லும், சங்கடங்களுக்கும் கூட்டிச் செல்லும். ஆகையினால இந்த ரிஷபராசி மகர லக்னக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் உணர்வு பூர்வமான விஷயங்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது நல்லது. ஆனால் இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த குடும்ப பாசம் அப்படிங்கிறது அதிகம். நார்மலாக இவங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்புகள் என்னென்னா, இவங்க வந்து இந்த காதல் விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். சின்ன வயசுலேருந்தே இந்த காதல் உணர்வுகளால் அதிகம் தூண்டப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ தனக்குன்னு ஒரு குடும்பத்தை வச்சுக்கணும், தனக்குன்னு ஒரு ஒற்ற வாழ்க்கை துணை இருக்கணும், தனக்குன்னு ஒரு அன்பான குழந்தை இருக்கணும் அப்படின்னு ஒரு அன்பான குடும்பம், அளவான வாழ்க்கை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சிம்பிளான வாழ்க்கை, ஆனால் ஆசாபாசங்களோடு சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய பிரதானமான ஆசையாக இருக்கும். மற்ற விஷயங்கள் எல்லாமே இதற்கு அப்பாற்பட்டது தான். இது பொதுவாகவே மனிதர்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசைகள் அப்படின்னாலும் கூட இதை பிரதானமாக வைத்து எல்லா மனிதர்களும் செயல்பட மாட்டாங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விஷயங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இந்த ரிஷபராசி மகர லக்னக்காரங்களுக்கு இதுதான் பிரதானமாக இருக்கும். இதை சுற்றி தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே வரும். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா காரண காரியங்களும் இந்த விஷயத்திற்காக அல்லது இந்த விஷயத்தை மையப்படுத்தி தான் பெரும்பாலும் அமையும். ஸோ அதனால தான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த சுய ஜாதகம் கிரகங்களுடைய நிலைகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பட் அதுவே நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா இது சார்ந்த விஷயங்களால் நிறைய சங்கடங்களை பெறக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு அமையுது. தவிர தனிப்பட்ட முறையில் இவங்க ரொம்பவுமே இனிமையான குணம் படைத்தவங்க, பக்குவமாக நடந்து கொள்ளக்கூடியவங்க, ஆடை ஆபரணங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரியமுடையவங்களாக இருப்பாங்க. கலைத்துறைகளில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். இயல் இசை, நாடகம், ஓவியம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு துறைகளில் ஆர்வம் மிக்கவங்களாக இயற்கையாகவே இருப்பாங்க. அதே போல் தன்னுடைய தனித்துவத்தை வெளிக்காட்டணும் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் தீவிரமான பற்றுடையவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதை செஞ்சாலும் கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க செய்கிறதே நாமளும் செய்யக்கூடாது, நம்மளுடைய தனித்தன்மை மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் புதிய விஷயங்கள் காரியங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்களை தன்னிச்சையாக முயற்சி செய்து கொண்டே இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த ஆடம்பர சமாச்சாரங்கள், சொத்து சுகங்கள், வீடு வாகன விஷயங்கள் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் இவங்களுக்கு பெருசாக ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்காது. அது எப்படி இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க அனுசரித்து போகக்கூடிய தன்மை என்பது உண்டு. ஆனால் தன்னை சார்ந்தவங்களுக்காக இது சார்ந்த விஷயங்களை தன்னை ஈடுபடுத்தி கொள்வாங்க.
அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்களை கொஞ்சம் தீவிரம் காட்டக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. மற்றபடி தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கு இந்த ஆடம்பர விஷயங்கள், தேவைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களை கூட இவங்களுக்கு பெருசாக நாட்டமெல்லாம் இருக்காது. நிறையா பணம் சம்பாதிக்கணும், லக்ஸூரியஸாக வாழணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இவங்களுக்கு பெருசாக இருக்காது. அதுக்காக இது எல்லாத்தையும் இவங்க வந்து அவாய்ட் பண்ணி ஒதுங்கி போகிறவங்க அப்படிங்கிறதும் கிடையாது. அதாவது தேவைகளுக்கு ஏற்ப, சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அது எப்படி இருக்கோ அதை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. பட் அதுவும் கூட அது எல்லாமே தன்னை சார்ந்தவங்களுக்காக, தன்னை நம்பியவங்களுக்காகத்தான் அதெல்லாம் இருக்குமே அல்லாமல் தனிப்பட்ட முறையில் பெரிய அளவில் இந்த சொத்து சுகங்கள், வீடு, வாகன விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள் இதிலெல்லாம் பெருசாக இவங்களுக்கு ஈடுபாடுகள், எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். பொது விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடுகள் கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க. பட் ஜென்ரலாகவே இந்த ரிஷபராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இந்த பரஸ்பர உணர்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே வேலை செய்யும். அதாவது கொடுக்கல் வாங்கல் முறையில் தான் பெரும்பாலான விஷயங்கள் அப்படிங்கிறது அமையும். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. அந்த வகையில் இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள், வெளி விஷயங்கள், காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது முதல்ல இவங்ககிட்டேருந்து ஒரு விஷயம் வெளியில் போகணும், அதன் பிறகு அங்கேருந்து ஒரு ரிட்டர்ன் அப்படிங்கிறது வரும். இந்த கொடுக்கல் வாங்கல் முறைகளில் தான் பெரும்பாலான விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நடைபெற்று கொண்டு இருக்கும். அதே போல் இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுயலாப நோக்கத்தோடு தான் இவங்கக்கிட்ட செயல்பட்டுட்டும் வருவாங்க. அதாவது இவங்க மூலமாக அவங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இவங்கக்கிட்ட பழகவே செய்வாங்க. இல்லை அப்படின்னா கண்டும் காணாமலும் இருப்பாங்க. பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது, ஆனால் கண்டும் காணாமலும் இருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுக்கான பெனிஃபிட் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதனால தான் பெரும்பாலான விஷயங்கள் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் முறைகளை தான் இவங்களுக்கு நடைபெற்று வரும். ஆனால் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு வயது நிலைகளுக்கு ஏற்ப இந்த ஆன்மீக முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்க செய்யும். சிறு வயதுலலாம் ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். மத்திய வயதுகள்லாம் பார்த்திங்கன்னா அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதலான ஈடுபாடுகளை காட்டு வருவாங்க. முதிய வயதுகள்லாம் பார்த்திங்கன்னா முழுமையாகவே அதில் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுடைய வயது கூட கூட இந்த anmeegam சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு வகையில் ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இந்த மத நம்பிக்கை, பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், விஷயங்களெல்லாம் பின்பற்றக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு உண்டு. பழங்கால விஷயங்களை, முன்னோர்களை மதிக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதனால் பழைய பழக்க வழக்கங்களை பின்பற்றக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கும். ஸோ அது சார்ந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் காட்டக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் பிரியமுடையவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே இந்த பிரயாணங்கள் வகையில் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் என்பது உண்டு. இதற்கெல்லாம் இந்த பிரயாணங்கள் மூலமாகவே அல்லது பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வகையில் வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்பட்டு வரும்.
காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ரொம்பவுமே சிரமப்பட்டு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்க தனக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களில் தான் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. தனக்கு பிடிக்காத எந்த ஒரு காரியத்திலும் இவங்க அவ்வளோ சீக்கிரம் இறங்குறது கிடையாது. சும்மா கடமைக்காக எல்லா விஷயங்களும் செய்கிறவங்களும் கிடையாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அது தனக்கு பிடித்ததாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் எப்போவுமே ஒரு தோய்வு நிலை அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். எதுவுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செயல்படுத்த முடியாது. எல்லாமே ராக்கெட் வேகத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் வழி இல்லை. எல்லாமே ஒரு நிதானமான போக்குகளோட தான் காணப்படும். ஸோ அதற்கு ஏற்ற அளவுக்கு இவங்களுக்கு பொறுமை நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படவும் செய்யும். ஆனால் குணத்தின் அடிப்படையில் இவங்க இயற்கையாகவே கொஞ்சம் அவசரக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் காரியங்கள்னு வரும்போது அது முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கிறது இவங்களுக்கு நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறதுல பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் குடும்பத்துக்குள்ள மன மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உண்டு. இயற்கையாகவே சிறு வயதிலிருந்தே குடும்பத்துக்குள்ள ஒரு பிணைப்போடு இருக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கும். குடும்ப வாழ்க்கையை அதிகம் நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப உறவுகளை பேணி காக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இந்த குடும்ப அமைப்பு அப்படின்னாலே ஒரு தனி பிரியம் பற்று பாசம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் இங்கேயும் முன்னாடி சொன்ன அந்த விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அது இந்த குடும்ப சமாச்சாரங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக போகும்பொழுது அதில் கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. அதனால் சில நேரங்களில் நம்பிக்கைக்குரியவங்களாலேயே காயம் படக்கூடிய, அதாவது மன ரீதியான காயம் படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு ஏற்படுது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துதான் ஆகணும். பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். நார்மலாகவே இவங்களுடைய குடும்பங்களில் பெண்களுக்கு அதிக பவர் இருக்கும். அந்த வகையில் இவங்களுடைய தாயார் தான் பெரும்பாலான விஷயங்களில் முன்னின்று செயல்படுத்தக்கூடியவங்களாக இருப்பார். கண்ட்ரோல் அவங்க கையில் தான் இருக்கும். இவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டுவாங்க. காரண காரியங்களோடு செயல்படுவாங்க. தேவைக்கேற்ப சூழ்நிலைகளுக்கேற்ப தான் அந்த விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறதை அவங்கக்கிட்ட பார்க்க முடியும். பெரும்பாலும் இவங்களுடைய தாயார் குடும்ப பொறுப்புகளில் அதிக அக்கறை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியிடங்களுக்கு செல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக பற்றுதல் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். குணாதிசய வகையில் இவங்களும் இவங்களுடைய உடன்பிறப்புகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகளுடைய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. இளைய உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் பட்டும்படாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஜென்ரலாகவே உடன்பிறப்புகளுடைய அரவணைப்புகளை பெற்றவங்களாகத்தான் இருப்பாங்க.
திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளே வேலை செய்யும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த குடும்ப ரீதியான விஷயங்கள், காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகள் இருக்கிறதுனால இந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் அதிகமான எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையக்கூடிய அமைப்புகள் என்பது இவங்களுக்கு உண்டு. அதே போல் இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூல அமைப்புகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. பட் என்னென்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட வாழ்க்கை துணைக்கு இவங்க ஏதாவது செய்து கொடுத்து கொண்டே இருக்கணும். சும்மா வெறுமனே இருக்கிறதெல்லாம் செட் ஆகாது. இவங்க மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் போய்கொண்டே இருக்கணும். அதனுடைய வெளிப்பாடாக அவங்களுடைய அன்பை இவங்ககிட்ட வெளிக்காட்டுவாங்க. அதனால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள கேப் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஈகோ காரணமாக கொஞ்சம் கண்டு காணாமலும் இருந்துருவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன விரிசல்கள் நாளுக்கு நாள் பெருசாகிக்கொண்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய இந்த திருமண வாழ்க்கையில் சின்ன கேப் கூட விழாமல் பார்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பல விதங்களையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்து கொண்டு தான் இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இயற்கையாகவே இந்த ரிஷபராசி மகர லக்னக்காரங்க குழந்தைகள் மேலே அதீத பற்று பாசம் வைக்கக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே இவங்களுடைய குழந்தைகள் தான் அப்படிங்கிற நிலைகளுக்கும் இவங்க தள்ளப்படுவாங்க. இவங்களுடைய குழந்தை பிறப்புக்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கை நிலையில் கண்டிப்பான மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். பெரும்பாலான ஜாதக அமைப்புகளே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குழந்தை பிறப்புகளுக்கு பிறகு தான் முழுமையாக வேலை செய்கிறத கூட பார்க்க முடியும். இவங்களுடைய உண்மையான வாழ்க்கை என்ன அப்படிங்கிறதே இவங்களுடைய குழந்தை பிறப்புக்கு பிறகு தான் இவங்களே உணர ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் இவங்களும் குழந்தைகளுக்கான விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்க. பட் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறது தான், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்லது அப்படிங்கிற பேர்லேயே குழந்தைகள் மேலே அதிகமாக அன்பு வைத்து ஓவராக செல்லம் கொடுத்து சிலர் என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொண்டு வரும் அப்படின்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. என்னென்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளிப்படையாக சொல்லும்பொழுது சொல்கிற நேரத்தில் கொஞ்சம் கோவப்படுவாங்க, அதை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது தான் அன்றைக்கி அவங்க இப்படி சொன்னாங்களே அப்படிங்கிறதே ஞாபகத்துக்கு வரும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நிதானித்து செயல்படுறது நல்லது. இப்போ ஜென்ரலாக குழந்தைகளுடைய அரவணைப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். ஆனால் பெரிய அளவில் ஈடுபாடுகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. தனிப்பட்ட முறையில் நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குடும்ப விஷயங்கள் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் அப்படின்னே வரும். அதனால் இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட அப்படி தான் ஒரு அளவான விஷயங்களாகத்தான் இருக்கும். ஒரு நார்மலான எதேச்சையான தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை இவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. இயல்பாகவே மகரம் அப்படின்னு வந்துட்டாலே ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி தொழில், வேலை, உத்தியோக ரீதியான விஷயங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்க தான்.
ஆனால் அவங்களுக்கு எப்போவுமே ஒரு பிரச்சனையும் இருக்கும். அவங்களோட வாழ்க்கையில் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும். கடினமாக எல்லா விஷயங்களுக்குமே முயற்சி எடுத்து தான் ஒவ்வொரு விஷயங்களையுமே சக்ஸஸ் அப்படிங்கிறது பார்க்க முடியும். அதில் இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் முக்கியமான ஒன்று. பட் இந்த ரிஷபராசி மகர லக்னம் அப்படின்னு வரும்பொழுது இவங்க பெரும்பாலும் இவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து வருவாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் லாபம் இருக்குதா நஷ்டம் இருக்குதா நல்லது இருக்கா கெட்டது இருக்கான்னு பார்க்கறது இவங்களுக்கு ஜஸ்ட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் இவங்களுடைய வேலைப்பாடுகளும் அந்த மாதிரியான நிலைகள் இருக்கிறதுனால ஒரு வழக்கமான எதேர்ச்சியான தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிச்சவங்களோடு இருந்து இவங்க செய்யக்கூடிய வேலைகள் தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயங்களாக அமையும். ஸோ இப்படி யாரோ ஒருத்தருடைய வழிகாட்டுதலின் பேரில் இவங்க செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அளவான அமைப்புகளை கொடுத்து வரும். ஸோ ஓவராலாக இந்த ரிஷபராசி மகர லக்னம் என்பது பெரும்பாலான விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை தான் கொடுக்கும். இந்த உணர்ச்சி வயப்படக்கூடிய தன்மை அதிகம் இருக்கிறதுனால ஓவர் சென்டிமெண்ட் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களும் இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு இருந்தாங்கன்னா உங்களோட வாழ்க்கை நிலை கொஞ்சம் சாதகமான அமைப்புகளே இருந்துட்டு வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.